இந்த மாநாட்டை எங்கு நடத்தலாம் என்று முடிவெடுத்த போது, யோசித்துக் கொண்டிருந்த போது, புதிதாக ஒருவருக்கு இந்த வாய்ப்பை வழங்க வேண்டும் என்று நினைச்சோம். நான் வச்ச தேர்வில் ராஜேஷ்குமார் பாஸ் ஆகிவிட்டார். ஏன் அதனை தாண்டியும் சொல்கிற முதல் மதிப்பெண் பெற்று விட்டார். இந்த மாநாட்டில் உங்கள் அனைவரின் சார்பாக நான் அவரை வாழ்த்துகிறேன். நாமக்கல் வந்தால் மாவட்ட எல்லையிலிருந்து நான் தங்கிய இடம் வர 13 கிலோமீட்டர் தூரம் வர மக்கள் அலையிலே நீந்தித்தான் நான் வந்தேன். நாமக்கல்லை திமுக கோட்டையாக மாற்றி காட்டியிருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் ராஜேஷ்குமாரை மனதார பாராட்டுகிறேன். ராஜேஷ்குமார் ஸ்டேட் பிளேயராக வெற்றி பெற்று விட்டார். நான் இளைஞரணி செயலாளராக இருந்தபோது மாவட்ட இளைஞரணி அமைப்பாளராக இருந்த அனுபவத்தின் மூலமாக மிக தேர்ந்த அனுபவசாலையைப் போல இந்த மாநாட்டை எழுச்சியோடும் அழகோடும் மிடுக்கோடும் ஏற்பாடு செய்திருக்கிறார் ராஜேஷ்குமார் அவர்கள். இந்த மாவட்டத்துடைய வளர்ச்சி பணிகள் அக்கறை கொண்டவர் நம்முடைய மாநிலங்களவை உறுப்பினர் தம்பி ராஜேஷ்குமார் அவர்கள். நகர்ப்புற உள்ளாட்சி பிரதிநிதிகள் மாநாட்டை நாமக்கல்ல சிறப்பாக நடத்தி காட்டின சாதனைக்கு சொந்தக்காரர் தம்பி ராஜேஷ்குமார். நாமக்கல் மாவட்டத்துக்காக திட்டப்பணிகளை பெறுவதில் முனைப்பாக இருக்கக்கூடியவர். என்னை சந்திக்கிற போதெல்லாம் கையில ஒரு கடிதம் நிச்சயமாக இருக்கும். அதுல நாமக்கல் மாவட்டத்துக்கு சாலை வேணும், பஸ் ஸ்டாண்ட் வேணும், கூட்டுறவு வங்கி வேணும், இப்படி ஏதாவது ஒரு கோரிக்கையோடு தான் என்னை சந்திப்பார். பார்க்க அமைதியாகவும் செயல்ல புயலாகவும் இருக்கிற தம்பி ராஜேஷ்குமார் நான் வளர்த்த இளைஞரணியின் ப்ராடக்ட்.